ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோழி குஞ்சுகளும் அது சாப்பிட்ற சாப்பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த குஞ்சுகள்லாம் எப்படி தேங்காய் சாப்பிடுதுன்னு. இந்த தேங்காவை அரைச்சிருக்கோம், அதுக்கு தான் இப்படி. சரி, இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அடை வச்ச கோழி இது வந்து வெள்ளைக்கோழி குஞ்சு பொரிச்சு வச்சு இங்கே பாருங்க சாப்பிட்ருக்குது. 4 குஞ்சு பொரிச்சிருக்கு பாருங்க. உள்ளே 3 குஞ்சு இருக்குதா? இங்கே பாருங்க, கீழே ஒரு குஞ்சு. இங்கே பாருங்கள், இந்த குஞ்சு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சரி, உள்ளே விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இந்த குஞ்சு. இங்கே பாருங்கள், இது பக்கத்துலேயே சாப்பாடு தண்ணியெல்லாம் வச்சுருக்குது. வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு தான் வச்சுருக்கு. நீக்கி விட்டு வெளியில் வந்துருச்சுன்னா காக்கா பார்த்துன்னா தூக்கிடும். அதனால் இப்படி உள்ள சாப்பாடு வச்சு நாங்கள் சாத்திடுவோம். இங்கே பாருங்க, இது 4 நாள் லேட்டாக தான் அடை வச்சது. அதனால் ஒன்று பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இங்கே பாருங்கள், இந்த குஞ்சுங்க பார்த்திங்கன்னா 2 வாரம் ஆச்சு. இது வந்து கோழிக்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்துருச்சு. அதனால் இங்கே விட்டுருவோம். இங்கே பாருங்கள், இது மேலே ஏறி சாப்பிட்ருக்கு, மூடி மேலே ஏறி. ஈவினிங் டைம் ஆச்சுன்னா அது அணைஞ்சிக்கும், அதுவே போய் அணைஞ்சிக்கும். பாருங்கள், ஒரு கோழி பாருங்கள் எப்படி தண்ணிக்குள்ளே நின்றுட்டுருக்குன்னு, கூலாக இருக்கிறதுக்கு. இதுக்கு சாப்பாடு நாங்கள் என்ன கொடுப்போம்னா கம்பு, ராகி, சோளம், மக்காச்சோளம் இதெல்லாம் கலக்கி தான் கொடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா 2 நாளைக்கு ஊற வச்சு மண்ணில் தவட்டி இப்படி கீழே போட்டு, இங்கே பாருங்க, மூடிக்கு அடியில் வந்து இப்படி தவட்டி போட்டிருக்கு. இப்படி போட்டோம்னா இது முளைக்க ஆரம்பிச்சிரும். முளைச்சதுன்னா குஞ்சுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடும் குஞ்சுங்க. அதனால இப்படி போட்டிருக்குறோம். இங்கே பாருங்க, முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒன்றும் இலைய விடுற மாதிரி ஆயிரும். அப்போ சாப்பிட்டாலும் ரொம்ப பிடிக்கும் குஞ்சுங்களுக்கு. அதனால இப்போ இதை மூடிடலாம். இன்னும் ஒரு 2 நாள் கழித்து எடுத்தோம்னா நல்லா குஞ்சுங்கள்லாம் சாப்பிட்டுக்கும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இந்த குஞ்சுகளை பாருங்கள் எப்படி சாப்பிடுது பாருங்கள். இந்த தேங்காய் சாப்பிட்றதுக்கு எப்படி வருது பாருங்கள். Thank you friends. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.